ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லஹரியில் முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். காச நோய் போன்ற கொடிய நோய்கள் வராமல் இருப்பதற்கும், வந்த நோய்கள் நீங்குவதற்கும், ரோக வியாதியிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. மனஸ்த்வம் வ்யோமத்வம் மருதசி மருத்சாரதிரசி த்வமாபஸ்த்வம் பூமிஹ த்வயி பரிணதாயாம் நஹி பரம் த்வமேவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷாம் சிதானந்தாகாரம் சிவயுவதி பாவேன பிப்ருஷே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் சமயாச்சாரத்திற்கு இணையான உத்தர கௌல மதத்தை விரிவு செய்ய தொடங்குகின்றார் பாகவதர். இதுவும் பூஜைக்கான இடம், பொருள் ஆகியனவற்றை வெளியில் தேடாது உள்முகமாக, அதாவது மானசீகமாய் செய்யக்கூடிய பூஜையே முதன்மையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக்னியாவில் மனம், விசுத்தியில் ஆகாசம், அநாகதத்தில் வாயு, சுவாதிஷ்டானத்தில் அக்னி, மணிபூரகத்தில் அப்பு, மூலாதாரத்தில் பிருத்வி தத்துவங்கள் விளங்கி வருவது போல விராட வடிவத்தில் இப்பூமியிலுள்ள இதற்கான க்ஷேத்திரங்களை காண்போம். மூலாதாரத்தில் பிருத்வியாக உள்ள க்ஷேத்திரம் காளஹஸ்தி, மணிபூரகத்தில் நீராக உள்ள க்ஷேத்திரம் ஜம்புகேஸ்வரம், சுவாதிஷ்டானத்தில் அக்னியாக உள்ள க்ஷேத்திரம் திருவண்ணாமலை, அநாகதத்தில் வாயுவாக உள்ள க்ஷேத்திரம் ஆவுடையார் கோவில், விசுத்தியில் ஆகாசமாக உள்ள க்ஷேத்திரம் சிதம்பரம், ஆக்னியாவில் மனசாக உள்ள க்ஷேத்திரம் வாரணாசி, துவதசாந்தத்தில் காரிய காரண அதீத தத்துவமாக உள்ள க்ஷேத்திரம் காலாஸ்யம். இவ்வாறு யாவுமாய் மாற்றுருவம் பெறுவது அந்த அன்னை மட்டுமே. விராட வடிவத்தில் மூலப்பொருட்களின் சேர்க்கையினால் தனித்தனியாக அறிய இயலாது. வளையல், மோதிரம், ஹாரம் போன்றவைகள் உருக்கி தங்கமாக மாறிய பின்பு தனித்தனியே காணப்படுவதில்லை. இவ்வாறான பின் அன்னையை தவிர வேறு ஏதும் இருப்பதில்லை. பிண்டத்தில் தனித்திருந்தே செயல்படும் தேவி அண்டத்தில் விராட வடிவம் பெறுகையில் ஈசனின் மனைவி என்ற பாவனையை ஏற்று ஆனந்தாகாரமான சித்ரூபமாக விளங்குகின்றாள். தத்துவமசி என்னும் மகா வாக்கியத்திற்கு இணையாக இந்த ஸ்லோகத்தை கருதி ஏகாந்தமான இடத்தில் மன சுத்தியோடு இந்திரியங்களை அடக்கி இவ்வுலகம் முழுவதையும் ஆறு தத்துவங்களில் பிருத்வி முதல் மனம் வரை அடக்கி அவைகளை சிவ யுவதி என்னும் பாவத்தை அடைந்த காரண சக்தியில் அடக்கி அந்த காரண சக்தியை அகண்டமாக விரிவு செய்து அதில் அகம் என்னும் பாவம் மூழ்குமாறு சமாதியில் ஈடுபட வேண்டும். பஞ்சபூதங்களாகிய அஞ்சு தத்துவங்களையும் பஞ்சீகரணம் செய்தால் இருபத்தி ஐந்து தத்துவங்களும் மனதில் கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, சப்தாக விஷயங்கள் ஐந்து, இவைகளோடு மனமும் சேர்ந்து பதினாறு எனவும் ஆக மொத்தம் நாற்பத்தி ஓரு தத்துவங்களும் ஒரு தத்துவத்திற்கு ஒரு லட்சம் என நாற்பத்தி ஓரு லட்சம் முறையே இந்த ஸ்லோகத்தை பொருள் தெரிந்தோ தெரியாமலோ ஞானத்துடனோ அல்லது மூட பக்தியுடனோ பாராயணம் செய்து முடித்தால் ஆதி தம்பதிகளான ஆனந்த பைரவர் மற்றும் ஆனந்த பைரவியை கண்கூடாக தரிசிக்கலாம் என கூறப்படுகின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அம்மா நீயே மனம், நீயே ஆகாசம், நீயே சூரியன், வாயு, அக்னி, பூமி, நீர் போன்றவற்றின் தத்துவமாகின்றாய். நீயே பிரபஞ்சமாக இருப்பதால் உனக்கு வேறான பொருள் இல்லை. நீயே உனது ரூபத்தை பிரபஞ்சமாக காண்பிப்பதற்காக பரமசிவனுடைய பத்னி என்பதான ஆனந்த சித்ரூபத்தை ஏற்கின்றாய். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். ஷயரோகம் முதலிய வியாதியிலிருந்து விடுபடுவதற்கும் காச நோய் போன்ற கொடிய நோய்கள் விலகுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பால் பாயாசம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.